இடைத்தேர்தலில் அங்க வந்து மற்ற எதிர்கட்சி ஓட்டுகள் இருக்குல்ல அந்த எதிர்கட்சி ஓட்டுக்கள்னு அந்த கட்சியை சார்ந்த விசுவாசமான ஓட்டுக்கள்லாம் இருக்கும்ல அவங்களுமே இன்றைக்கு முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதுதான் வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன் ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு போட்டிருக்கலாம் போட்டிருக்கலாம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்கள் மனமுவந்து வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற எங்கள் தலைவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி எனவே அதில் வந்து நீங்க வந்து போட்டியே இல்லைன்னு சொல்லாதீங்க அங்கே வந்து நிற்கிற போது ஓட்டு போட வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அவங்க ஓட்டு போட வராமல் இருந்திருக்கலாம் நோட்டாவில் போட்டிருக்கலாம் வேற யாருக்காச்சும் போட்டிருக்கலாம் ஆனால் திமுகவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே அவர்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது திறப்பு விழாவும் நடத்த வேண்டும் அது அவருக்கும் தெரியும் அங்க இருக்க எங்களுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கும் தெரியும் அவருக்கு எந்த பயமும் கிடையாது என்பதெல்லாம் தவறு இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும் எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கே அவர் இன்றைக்கு படாத பாடு பெற்றுக் கொண்டிருக்கிறார் ஒவ்வொன்னா கேளுங்க சீமான் அதாவது அதாவது அவதூறு வழக்குகள் அது வந்து பயிர் பண்ணிவிட்டு அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம் அதுக்கு வந்து கைது தான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை கைதும் செய்யலாம் செய்யாமலும் விட்டுவிடலாம் ஆனால் நீதிமன்றத்தில் அவர்கள் வந்து ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும் எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும் அதனால் கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தர் கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் எல்லா நீதி எல்லா ஊர்லேயும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் அதன் மீது வழக்கு நடக்கும் ஆமாங்க எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம் கோர்ட்டு கோர்ட்டு பார்த்துக்கோ தேசிய பாதுகாப்பு என்பது இங்க எதுவுமே வரல இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் புதிதாக இப்பொழுது ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க யார் நினைத்தாலும் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் நாங்கள் எல்லோரையும் இன்றைக்கு சமமாக பாவிப்பவர்கள் தான் எங்கள் நாங்களும் முருக பக்தர்கள் தான் முருகன் எங்களுக்கும் வேண்டியவர் தான் எனவே யாரும் வந்து யாரையும் ஏமாற்றிவிட முடியாது எனவே அந்த பிரச்சனையை சுமூகமாக எப்படி தீர்க்க வேண்டும் என்று எங்கள் முதலமைச்சருக்கு தெரியும் சுமூகமாக தீர்ப்பார் அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம் தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள் கடந்த காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எத்தனை நாள் பதினாலு நாள் காத்திருந்தாங்க அப்போ கூட அவங்க வந்து புகார் முகல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை எனவே பெண்கள் அச்சப்பட்டார்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்று அச்சப்பட்டார்கள் அதனாலே பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு வளர்த்த பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற காரணத்தாலே பெண் உரிமை பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையிலே பெண்கள் தங்களுக்கு சிறு தீங்கு நேர்ந்தாலும் அதை உடனடியாக வந்து புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியத்தை தந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சி சார் அது ஒரு வழக்கில் வந்தது தானே தவிர அதுக்கப்புறமெல்லாம் எந்த இதுலேயுமே புகார்கள்தாரர்களுடைய பெயர்கள் வெளியிடப்படவில்லை அதை தாங்க அந்த அந்த விவகாரம் தாங்க இது அவங்க புகார் கொடுத்தது அது வேற வழக்கு இது வேறு வழக்கு இது திமுக கொடியை கட்டி கொண்டு அண்ணா திமுக அனுதாபிகள் போய் சேர்ந்து மறைச்சது தங்களை காப்பாற்றிக் கூட இன்றைக்கு அவர்கள் திமுக தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய விருப்பம் நிச்சயமாக இந்த குறுகிய காலத்துக்குள்ளே எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அவற்றை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் அதையெல்லாம் இன்றைக்கு பரிசீலனை வைத்திருக்கிறார் நிச்சயமாக நாங்கள் தேர்தலுக்கு முன்னால் என்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அதை நிறைவேற்றுவோம்